ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பை தான் நம்மளுடைய சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். சாதாரணமாக நம்ம சமுதாயத்தில் நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு கோ ஒரு கோவப்படுறவங்களை வந்து ஒரு வீரமாக நம்ம பாராட்டப்படுறதும், மன்னிச்சு போனால் போதுன்னு விட்டுறவங்களை வந்து கோழைகளாக நம்ம நினைக்கிறதுமான ஒரு பழக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இது ஆனால் இப்போ கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, கோவப்படுறவங்க கேட்டால் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்கங்க, இது எப்படி நம்ம வந்து மன்னிக்கிறது, மன்னிக்கக்கூடிய தப்பாக பண்ணியிருக்காங்க, மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனால் எல்லா பெரிய அறிஞர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, போ எவ்வளோ இதாக இருந்தாலும் போனால் போகுது, மன்னிச்சிடுங்க விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஏன் நம்மளை மன்னிக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு தப்பு வந்து செஞ்சிட்டாங்க, அந்த செஞ்சது வந்து அந்த தப்பு வந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் அது முடிஞ்சு போன நினைவுகளை வந்து நம்ம வந்து ஒரு பழி வாங்குதலாவோ ஒரு கோபமாகவோ ஒரு ஏதோ ஒரு உணர்ச்சிகரமாக நம்ம மனசுக்குள்ளே வச்சிட்டு இருக்கும்போது அது நம்ம எப்படி நம்ம மனசு எப்படி ஃபீல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன சந்தோஷமாவா இருக்குது, நம்மளுக்குள்ளே தானே அது கஷ்டப்படுது. அதனால சொல்கிறாங்க நீங்கள் வந்து மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் மூலிமா நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஒன்று என்ன, ஒரு சின்ன பேனாவையே நீங்கள் தூக்கி வச்சுட்டு இருக்கிறீங்க. பேனாவையே தூக்கி வச்சுருக்கீங்கன்னா ஒரு மணி நேரம் வச்சுட்டு இருந்தால் ஈஸியாக இருக்கும், ரெண்டு மணி நேரம் ஈஸியாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லும் பத்து நாள் ஃபுல்லும் வச்சுக்கிட்டே இருந்தால் உங்கள் உடம்பு கையெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குமா வலிக்காதா? எவ்வளோ வலிக்கும்? எவ்வளோ நேரம் அதிக நேரம் வச்சுட்டு இருக்கிறீங்களோ அவ்வளோ அதிக நேரம் உங்களுக்கு வலிக்குது. அதே மாதிரி தான் மனசுக்குள்ளேயும் ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து வச்சிட்டு இருந்தாலும் எவ்வளோ நாள் பிடிக்காத விஷயங்களை எவ்வளோ நாள் வச்சுட்டு இருக்கிறீங்களோ அவ்வளோ மனசு பாரமாயிரும், வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கு சினிமா மூலயமா சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பிடிக்காத சினிமா இருக்குது, பிடிக்காத சினிமாவை வந்து நீங்கள் ரூமில் வச்சு நீங்கள் பத்து தடவை பாரு, பத்து தடவை பாரு அப்படின்னு சொன்னால் யாராவது பார்ப்பீங்களா? நான் விட்டு விட்டா போதுன்னு ஓடிடலான்னு இருக்கும். ஆனால் நம்மளுக்கு இது பிடிக்காத ஒரு விஷயத்தை யாரோ சொல்லிட்டாலோ ஒன்று நடந்துட்டாலோ அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம மனசுக்குள்ளே வந்து எத்தனை டைம் rewind பண்ணி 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 பார்க்குறோம். ஒரு சில டைம் ஒரு விஷயங்கள்லாம் ஒரு சிலர்லாம் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கோம், இது வந்து என் வாழ்நாளையே மறக்க மாட்டேன், அப்படி எனக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது என்ன பிடிக்காத சினிமாவை பார்த்தா நம்மளுக்கு மனசு எப்படி கஷ்டமாக இருக்குது, அதே மாதிரி தான் அந்த நிகழ்ச்சிகளை நம்ம நினைக்கும் போது நம்ம என்ன சந்தோஷமாகவும் இருக்கிறோம். அதனால் மன்னிக்கிறதுங்கிறது எப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மற்ற மன்னிக்கிறது மூலிமா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறோம், உன்னை நான் மன்னிச்சிட்டேன் பாரு அப்படின்னு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட தவறான ஒரு அபிப்பிராயமாக இருக்குது. முதல்ல வந்து மற்றவங்களை மன்னிக்கிறதுனால நம்மளுக்கு தான் நல்லது நடக்குது, நம்ம மனசு சாந்தமாகுது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறாங்க. அதனால தான் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் மற்றவங்க ஏதாவது நம்மளுக்கு கெடுதல் செஞ்சால் அது ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாம், இவங்க இந்த விஷயம் நம்மளுக்கு செஞ்சிட்டாங்க, நம்ம வந்து ஜா இவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஞாபகார்த்தத்துக்கு வேணால் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் நம்ம அவங்க ஒவ்வொரு தடவை அதை நினைக்கும் போதும் நம்ம மறுபடியும் கோவப்பட்டு உணர்ச்சிப்பட்டு பிபி ஏறி அப்போ வந்து நம்ம உடல்நிலை வந்து எப்படி பாதிக்கப்படுது, நம்ம அவங்கள செஞ்ச ஒரு கெடுதலை நினச்சி நம்ம உடம்புக்கு தினம் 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 நீங்கள் தண்டனை கொடுத்துக்கிறீங்க, உங்கள் உடம்புக்கு தான் நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து முதல்ல வந்து நம்மளுக்கு எடுத்தோடனே பெரிய பெரிய விஷயங்கள்லாம் மன்னிக்கவும் சொல்லி நான் சொல்லலை, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் முதல்ல மன்னிக்க ஆரம்பிப்போம். உங்களால் முடிஞ்சது மன்னிக்கணும்னு ஃபஸ்ட்டு நினைங்க. உங்களோட ஹெல்த்து, உங்களோட மனசு சந்தோஷத்துக்காக நீங்கள் மன்னிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து ஆரம்பிப்போம். அப்போ நம்ம பெரிய விஷயங்களையே நம்மளால் மன்னிக்க முடியும். ஃபஸ்ட்டு மன்னிக்கிறதோட பலன் நம்ம தெரிய நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம சரி மன்னிச்சிடலாம், அவனுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, நம்ம மன்னிச்சிட்டு போயிடலாம், நம்ம மனசு நம்ம முக்கியம், நம்ம உடம்பு நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மன்னிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங். அப்படி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.